பிஜேபியின் ஓட்டு திருட்டுக்கு எதிராக காங்கிரஸ் நடத்தும் சிக்னேச்சர் கேம்பின் பிளாக் அளவிலான துவக்க விழா மூணாறில் நடைபெற்றது. முன்னாள் எம்எல்ஏ ஏ.கே. மணி நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். பிஜேபி நடத்திய ஓட்டு திருட்டுக்கு எதிராக காங்கிரஸ் நடத்தும் சிக்னேச்சர் கேம்பின் பாகமான மூணார் பிளாக் அளவிலான துவக்க விழா நடத்தப்பட்டது. நிகழ்ச்சியை முன்னாள் எம்எல்ஏ ஏ.கே. மணி துவக்கி வைத்தார்.
அப்போ அதுதான் நம்ம இந்திய நாடு முழுவதுமாக நம்மளோட ஒரு ஒருத்தருடைய வாக்குகளுடைய அடிஸ்தானத்தில் இதில் ஒப்பு சேகரித்து அனுப்ப வேண்டும் என்று கேரளத்தில் தீர்மானம் எடுத்து கேரளத்தில் அது போல செய்திருக்கிறார். தமிழ்நாட்டில் அதே மாதிரி இருக்குது. நேற்று அதை குமார் கூட அந்த எந்த அளவுக்கு எப்படி சேர்க்கணுன்றத அந்த ஒரு கண்டிஷன்ஸுக்காக வேண்டி வந்தார். அது வரவேற்று நாங்கள் அதெல்லாம் பேசினோம். அதே மாதிரி கேரளத்தில் இன்று இதுபோல் சம்பவங்கள் நடக்கும் என்பதற்காக வேண்டி தான் இந்த வாக்கு சேகரிப்புக்காக வேண்டியுள்ள வராது புகார்கள் கொடுக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி.
பிளாக் காங்கிரஸ் தலைவர் S. Vijayakumar, G. Muniyandi, K. P. Rajan, T. Kumar, C. Nelson, R. Karuppasamy போன்றவர்களும் நிகழ்ச்சியில் பங்கெடுத்தனர். News bureau, Munnar.